யா, குட் ஈவினிங், வணக்கம். இன்னைக்கு என்னோட ம வேட்பு மனு அஹ், ஏற்றுக்கொண்டாங்க. They have accepted mine already. அதுக்கப்புறமா எனக்கு வந்து சாவி சின்னத்தை ஒ- ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்போது என்னோட நோக்கம் என்னென்னா, என்னோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா, like I'm from a defence background. எங்கள் டேடி வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸர். அவங்க என்னோட மம்மி ஹோம் மேக்கர் தான். ஆனால் அவங்க அவங்களோட இன்ஸ்டியூட் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் I'm taking over. இப்போ நான் அதை தான் பார்த்துட்ருக்கேன். என் நான் எதுக்கு இதில் வர்றேன், எதுக்கு ஈடுபடுறேன்னு நீங்கள் கொஸ்டின்ஸ் எழுப்பலாம். அப்போ ஒரு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த இருபது வருஷமோ இருபது அஞ்சு வருஷமோ பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்து எது இருக்கோ அதுதான் இன்னும் இருக்குது. ஒரு மாற்றமும் ஏற்படலை. நான் இங்கே எதுக்காக வந்திருக்குன்னா மாற்றத்தை நோக்கி. அதுதான் என்னோட மோட்டோ. என்னதுன்னா மாற்றத்தை நோக்கி. I'm in for a change. எனக்கு வந்து மாற்றம் வேணும். அது நான் மற்றவங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ரொம்ப ஏமாந்து போனேன். நான் மட்டும் ஏ- ஏமாந்து போகிறதில்ல, எல்லா ஜனங்களும் நம்ம எல்லாருமே என்ன ஆகிப்போச்சுன்னா ஏமாந்து போயிட்டோம். ஸோ இப்போ எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. Like if I now I'm having the age and that confidence and that maturity to you know அதை பற்றி யோசிக்கிறதுக்கான மெச்சூரிட்டி எனக்கு வந்து, அதனால தான் நான் வந்து இந்த எலெக்ஷன்ஸில் இறங்கியிருக்கேன். எனக்கு எந்த விதமான மாற்றம் வேணும்ன்ட்டு நீங்கள் கேட்கலாம் என்கிட்ட. ஆல்ரெடி எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்க மாதிரி தோணலாம். ஆனால் இப்போ நான் உங்களோட பர் கேபிட்டா இன்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு சராசரி வர வேண்டிய இன்கம்மை பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட ஜிடிபி எல்லாமே கீழே போயிட்டு இருக்கு. நம்ம வந்து பொருளாதார ரீதியாக ஸ்டேபிளாக இல்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா மற்றவங்க வந்து நான் இங்கே இன்வெஸ்ட் பண்ணதுக்கு ரெடியாக இல்லை. நம்ம அஹ், மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஏகப்பட்ட நிலம் இருக்குது. கவர்மெண்ட்டோட நிலம் இல்லாமல் இல்லை, இருக்குது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை யூட்டிலைஸ் பண்ணாமல் வர ஃபண்ட்ஸ் எல்லாமே அஹ், அப்படியே மறைச்சிட்டு ஒதுக்கிட்டு நடக்கிறத தான் நடத்திட்டே இருக்கிறாங்க. ஸோ அதுதான், அதுக்காகத்தான் நான் எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணுறேன். Any questions?
இன்னைக்கு புது கட்சிகள் நிறைய வந்திருக்குது.
எந்த தொ- ஒரு நிமிஷம்.
ம் ம் இல்லை, என்னோட வந்து என்- நான் அப்படி பண்ணுனேன்னா என்ன ஆகும்னா நான் அவங்களுக்கு அடிமையான மாதிரி இருக்கும்.
அவங்களும் மாற்றத்தை நோக்கி தான் நிறைய செயல்படுறாங்க. அவங்க கூட இணைஞ்சு நீங்க இந்த ஒர்க்கை பண்ணலாமே.
என்னோட வாய்ஸ் வந்து எனக்கு என்ன கருத்து இருக்குதோ அதை நான் சொல்ல முடியாது இல்ல- இல்லையா? அதுதான் என்ன, நான் வந்து மாற்றத்தை நோக்கி மாற்றத்தை நோக்கின்னு கட்சிகள் வந்து ஏகப்பட்டதாக வந்துட்டே இருக்கலாம். அதை பற்றி எனக்கு ப்ராப்ளம் இல்லை. அவங்க அவங்க கொள்கையை பின்பற்றட்டும். ஆனால் நான் வந்து யாருக்கும் அடிமையாக இருந்து ஒரு அடிமை ஆட்சி நான் நடத்த விரும்பலை. நான் வந்து என்னோட இது என்னன்னா மேலே போய் உட்காந்து நான் கழுத்தை பிடிச்சி கேட்பேன், என்னோட மாவட்டத்துக்கு நீ என்ன செஞ்சிருக்கன்ட்டு என்னால் முடியும். எதுக்குன்னா என்கிட்ட இங்கிலீஷ் இருக்குது, ஹிந்தி இருக்குது, தமிழ் இருக்குது. நம்மளுக்கு தேவை அங்கே போய் பேசும்போது டேரெக்டாக ஒரு என்ன போல்ட்னஸ் வேணும், அது என்கிட்ட நிறையாவே இருக்குது. அது என் பிளட் லைனில் இருக்குது. அப்புறம் இது இது தேவை, என்னது லாங்குவேஜ் தேவை. அப்போ அந்த லாங்குவேஜும் என்கிட்ட இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து யார்கிட்டையும் இணைய விரும்பலை.
எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்பீங்க, இல்ல எவ்வளவு ஓட்டு வாங்குவீங்க அப்படின்னு நினைக்கிறாங்க?
இப்போ நான் வந்து ஒரு கால்குலேஷன், ரஃப் கால்குலேஷன் பண்ணி பார்த்தாலே எனக்கு வந்து ஒரு மேஜர் ஓட் வித்தியாசத்தில் நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன்ட்டு எனக்கு அந்த அளவுக்கு ஆதரவு இருக்குது, அந்த அளவுக்கு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
நெல்லை மாவட்டத்தில் உங்களோட மாற்றம் எதுவாக இருக்கும்?
எந்த த-
நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரையில் என்ன மாற்றமாக இருக்குன்னா, நான் தொழில் தொழில்களை வந்து கொண்டு கொண்டு வரவேன். என்னென்னா கம்பெனிஸை வந்து நான் கொண்டுட்டு வரணும்னு நினைக்கிறேன். எதுக்குன்னா ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்னு நாங்குநேரில் ஆரம்பித்தாங்க, தொழில் பூங்கா. அங்கே என்ன நடந்துச்சு, தொண்ணூற்றி ஏழில் கொண்டு வந்தாங்க. அது ஒரு ஆர்டிக்கல் படிக்கும்போது அது விக்கல்ல இருக்குது, அது திக்கல்ல இருக்குதுன்ட்டு ஹிக்கப்ஸ்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த விக்கலை யார் தொண்ணூற்றி ஏழுலேருந்து அப்படியே விக்கல்லே நின்று போச்சுன்னா நம்ம ஜனங்களுக்கு எங்கேருந்து வேலை வாய்ப்பு கிடைக்குது? நிறைய பேர் பாஸ் அவுட் ஆகுறாங்க, குவாலிஃபைடு ஆன ஆட்கள் இல்லைன்னு இல்லை, ஆகுறாங்க. ஆனால் வந்து என்ன ஆகுது, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. அதனால தான் நம்ம இன்னும் வறுமையிலே ஒரு கூட்ட ஜனங்கள் மெஜாரிட்டி வந்து இருக்கிறாங்க.
மேடம், நீங்க ஒரு லேடி.
பிரச்சாரம் எப்போ துவங்குறீங்க மேடம்? பிரச்சாரம் எப்போ துவங்குறீங்க?
பிரச்சாரம் பிரச்சாரம் இனி அடுத்த நாள்ல இருந்து தொடங்கிட வேண்டியது தான்.
மேடம், நீங்க ஒரு லேடி, இந்த தனியா நின்று இதெல்லாம் செய்ய முடியுங்கிற நம்பிக்கை இருக்குதா?
எஸ், ம் அதுக்கப்புறம் கேளுங்க.
சொல்லு சொல்லுங்க, இருக்கு பதில் சொல்லு.
இல்ல, அதுல உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது?
எனக்கு வந்து என்னன்னா, என்னோட பின்னால எங்க அம்மா நிற்கிறாங்க, அவங்க ஒரு லேடி, அவங்க தான் எனக்கு கொடுத்த தைரியம்.
சாத்தியப்படுத்துவீங்க?
அவங்க மட்டும்னு இல்லை, என்னோட நான் வளர்ந்தது பேக்ரவுண்டே அப்படித்தான். அப்படின்னா ஒரு லேடியா நின்று நான் யார், லேடிக்கும் ஜென்க்கும் இப்போ வந்து ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. அது நம்ம எப்படி யோசிக்கிறோமோ, எப்படி நம்ம திங்கிங் இருக்குதோ அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது சார்.
சரி, ஓகே ஓகே.
Thank you.
அடிச்சு.